நண்பர்களே வணக்கம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெயிண்ட் அடிச்சது, டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட்டு. மொட்டை மாடிக்கு எல்லாம் அந்த ஜாயிண்ட் எல்லாம் ஃபில்லிங் பண்ணிட்டு நம்ம வந்து மொட்டை மாடிக்கு பெயிண்ட் அடித்தோம். என்ன விஷயம்னா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஃபங்க்ஷன் பண்ணும்போது லைட்டாக அங்கங்கே இந்த பெயிண்ட்டு பேத்துட்டு இருக்காங்க. அதை வந்து எப்படி நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உறிஞ்சிட்டு இருக்கும். இது உறிஞ்சிட்டு இருக்குன்னா இது வந்து நம்மளா எதுவும் பண்ணாத போது அதுவாக தானாக உரியாது. இங்கே பாருங்க, இது உறிஞ்சிட்டு இருக்குது. இது வந்து என்ன பண்ணோம்னா, பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பட்டி தகடு ஒன்று வச்சு சீவி அது எது வரைக்கும் லூஸ் போதோ அது வரைக்கும் எடுத்துடணும். அதை இந்த மாதிரி தான் பேப்பர் மாதிரி வந்துடும். நாங்கள் பாருங்கள், அந்த க்ரௌட்டு பேக் பண்ணுறது அப்படியே இருக்குதா, ஓடு க்ளீன் பண்ணதும் அதே மாதிரி புதுசாகவே இருக்குது. பாசெல்லாம் எதுவும் சேரல, நல்லா க்ளீனாக பண்ணிட்டு போனோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃபால்ட்டு இந்த மாதிரி. ஏன்னா இவர் இந்த வீட்டுக்காரர் இன்னொரு வேலை கொடுத்தாரு எங்களுக்கு. அது வேலை செய்யும்போது இந்த வேலையும் சேர்த்து அப்படியே செஞ்சிடலான்ட்டு ஒரு ரெண்டு இடத்துல தான் போயிருக்கு. ரெண்டு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க அவங்க, ஏதோ ஹார்டாக, அதனால் இந்த மாதிரி பேத்துன்னு வந்துருக்கு. இது எப்படி பண்ணோன்னா, இப்போ இதில் வந்து இந்த கிராக் சீல் இருக்குது பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு இதை சுத்தம் பண்ணிடணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு இங்கே பாருங்க, ஒரு டெமோ ஒன்று காட்டணும். இந்த மாதிரி ஒரு மூணு இன்ச்சு பட்டி தகடு எடுத்து இங்கே பாருங்க, இந்த ஜாயிண்ட்டில் இந்த மாதிரி பண்ணிடணும். ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த ஓரத்துலலாம் பண்ணிடணும். அப்போ தான் மறுபடியும் வந்து பிச்சுன்னு வராது. சென்டர்லலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படி தடவணும் இந்த வாக்கில், இந்த வாக்கில் தடவிட்டு வச்சிங்களா. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு ஒரு லிட்ரு வாங்கிடணும். அதை வந்து தண்ணியே ஊ கலக்கக்கூடாது. தண்ணியே கலக்காமல் இந்த மாதிரி டைரெக்டாக அப்ளை பண்ணிடணும். சப்போஸ் இதில் உள்ள இதில் வந்து பாசை இருந்தது அப்படின்னாக்கா அந்த பாசையை வந்து க்ளீன் பண்ணிட்டு பண்ணணும். இது ஓடு வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. அதனால் வந்து நான் அந்த பட்டி தகடில் வரைக்கும் சுரண்டி எடுத்துட்டேன்.
இந்த மாதிரி பண்ணாவே போதும். ஓடு சுத்தமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கழுவிங்க. ஓடு சுத்தமாக இருக்குது, அதனால் நல்லா திக்காக ஒரு ரெண்டு தடவை அந்த மாதிரி பண்ணி விட்டிங்கனாக்கா அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் அந்த இடத்துல பேராது. அதாவது எப்பவுமே வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கணும். மெயின்டெனன்ஸ் இல்லைனாக்கா இந்த பெயிண்ட்டை நீங்கள் அடிக்கிறது வேஸ்ட்டு. அதை விட நீங்கள் அடிக்கிறது அடிக்காமே விட்டுடலாம். ஒன்லி அந்த சிமெண்ட் கோட்டிங் மட்டும் பண்ணிட்டு அப்படியே விட்டுடலாம். இல்லைனாக்கா உங்களுக்கு அதிகமான ரொம்ப நாள் வரணும் அப்படின்னாக்கா மேலே வந்து டெரகோட்டா பெயிண்ட் அடிங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் அதுலேயும் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், சும்மா விட்டுறக்கூடாது. மெயின்டெனன்ஸ் எதுவுமே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதுதான் வந்து அந்த செய்முறை விளக்கம், சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங். இன்னும் இதை நான் வீடியோ கூட போடல. வீடியோ போடலான்னு பார்த்தாக்கா அதுங்களும் நம்மளுக்கு டைம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு செய்முறை விளக்கம் ஒன்று காட்டி கொடுத்தேன் நண்பர்களே. மேலும் இது போன்ற இங்க பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் பில்டிங். இது வந்து வாடகை விட்டுக்கிறாங்க அந்த இந்த வீட்டுக்காரு. ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணாங்களாம். இந்த மாதிரி க்ளீ இந்த இந்த அளவுக்கு இருக்குது டேமேஜாக. எப்படி இருக்குது பாருங்க அழுக்கு. இது வந்து ஒரு மாப்பு போட்டு அழகாக ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கின்னு ஒரு சோப்பு தண்ணி வச்சுக்கின்னு மாப்பு போட்டு அப்படி தொடச்சி எடுத்துருந்தாங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா அந்த கட்டை ப்ரெஷ் இருக்குது பாருங்க, கட்டை ப்ரெஷ்ஷில் வந்து க்ளீன் பண்ணாவே எந்த பிரச்சனையும் இல்லை. இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இல்லைன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து இதெல்லாம் வந்து இது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அந்த அளவுக்கு பெருமானம் உள்ள ஒரு பில்டிங் இது. இந்த பில்டிங்கில் இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்தாக்கா வேஸ்ட்டு. இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறது வேஸ்ட்டு. அதை விட நீங்கள் டெரகோட்டா பெயிண்ட் அடிச்சிங்கனாக்கா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணால் நல்லாயிருக்கும். அது அதுவும் நல்லாயிருக்கும். டெரகோட்டா அடிங்க. ஆனால் அது வந்து ஹீட்டு, இது வந்து கூலிங்காக அடிக்கிறது. ஹீட்டு கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இதை அடிக்கிறது, இந்த ஒயிட் அடிக்கிறது. நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ இங்கே பாருங்கள், சில்லி சில்லியாக இருக்கா? இந்த மாதிரி சில்லி சில்லியாக இருந்தாக்கா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், இந்த அடையாளம் இருக்குது பாருங்கள், ஏதோ ஒரு ஸ்டூல் மாதிரி ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, அதனால் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து இந்த மாதிரி பாசம் இருந்தது. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக அப்படி நல்லா தேய்ச்சி எடுத்துடுறோம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டேன், ஏற்கனவே தேய்ச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றினா அப்படி க்ளீன் ஆகிடுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் பேர்த்து எடுத்துட்டு பேஸ்டிங் போட்டு அப்புறம் டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு லைட்டாக திக்காக அடிச்சிட்டிங்கனாவே சரியாக போயிடும். இதுதான் நான் சொல்ல வர்றது. அதே போல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சில்லி சில்லியாக பேத்துட்டு வர மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதே போல் இங்கே ஃபங்க்ஷன் பண்ணி இருக்கும்போது அந்த பலூனெல்லாம் வச்சுருக்குறாங்க. வெடிக்கும்போது அதெல்லாம் தூக்கி போட காணோம், க்ளீன் பண்ண காணோம். பாருங்கள், அது அப்படியே அந்த வெயிலுக்கு மெல்ட் ஆகி அப்படியே அந்த இப்படி தேய்ச்ச உடனே அப்படியே அது அந்த இதுலேயே கரையுதே தவிர இந்த படித்தகடில் போட்டு சொரணுன்னா கூட வரமாட்டேங்குது. பாருங்கள், அந்த பலூனுடைய அந்த இது, இது ஒரு பலூனு பீஸு. இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த பலூன் வந்து அதில் அந்த இதுலேயே உருகிடுது வெயிலில். அதனால் அது வந்து அப்படியே ஒட்டிக்குது. இங்க பாருங்க, பலூன் தூளுங்க. இதெல்லாம் வந்து அப்போ அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இரும்பு இரும்பு மாதிரி ஏதோ ஒன்று துருப்பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்க, இது ஸ்ட்ரைட்டாக இது ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இது ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஏதோ ஒன்று வச்சுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கேயும் ஒன்று இருக்குது, அதே போல் அங்கேயும் ஒன்று இருக்குது. ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக. அதான் ஏதோ ஃபங்க்ஷன் ஏதோ பண்ணும்போது ஏதோ அந்த ஸ்டாண்டு ஏதோ போட்டுக்கிறாங்க பொழுது, அது துருப்பிடிச்ச ஸ்டாண்டாக என்னன்னு தெரில. அடியில் அது வந்து கரெக்டாக அப்படியே ஒட்டின்னு இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணணும். வாட்டர் வாஷ் பண்ணால் தான் நல்லா மறுபடியும் நல்லாயிருக்கும். அப்போ கூட பழைய நிலைமை வராது. வாட்டர் வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆசிட்டெல்லாம் போடக்கூடாது, ஆசிட்டெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. ஒன்லி அந்த சோப்பு, அந்த டை வீட்டில் டைல்ஸ் ஒன்று துடைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு என்ன சோப்பு போடுவோமோ, சோப்போ இல்லை பவுட்ரோ ஏதோ ஒன்று லிக்விட் மாதிரி எதனா ஒன்று கலந்து அது மூலிமா ஒரு பக்கெட்டில் வச்சு மாப் போ போட்டு துவைச்சின்னு வரணும். ஃபஸ்ட்டு இந்த ப்ரெஷ்ஷில் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். அப்படி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து மெயின்டெனன்ஸுன்னா மழை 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 பெஞ்சி மு முடிஞ்சிடும். மழை பெஞ்சி முடிஞ்சிட்டோன்னா எப்பவுமே அந்த தண்ணியை வந்து மேலே வந்து லைட்டாக தள்ளி விடணும். சில ஓடுங்கள்லாம் வந்து பள்ளம் பள்ளமாக இருக்கும், எங்கேயோ சில ஓடுங்க பள்ளம் பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணி தேங்கும். அந்த தண்ணியை வந்து தள்ளி விடணும் மேலே. அதுக்கு பேர் தான் மெயின்டெனன்ஸு. ஏதோ நம்ம பெயிண்ட் அடிச்சிட்டோம், அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்மளுக்கும் அந்த மொட்டை மாடிக்கும் சம்மந்தமே கிடையாது, க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி விட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃபால்ட்டுங்கெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதான் விஷயம். இதெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சாச்சு, க்ளீன் பண்ணிட்டு பக்கத்தில் அந்த ப்ரெஷ்லெல்லாம் தேய்ச்சிட்டு பண்ணிட்டோம்.